அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பற்றியும் அவனுடைய ரசூலை பற்றியும் பேசக்கூடிய பாக்கியத்தையும் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொஞ்சம் பேருக்கு இந்த இடத்தில் நசீபாக்கியிருக்கின்றான். விடுமுறை நாட்களிலும் கூட மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நோக்கிலே நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு பொதுவாக மார்க்கத்துடைய பிரச்சாரங்கள் இணையதளங்களூடாக அதிகமாக வருகின்றது. வீடியோ, ஆடியோக்கள், அதே போல் எழுத்துப்பதிவு மூலமாக புத்தகங்கள் எல்லாம் வருகின்றது. அப்படி இருந்தும் கூட இந்த மாதிரி மஜ்லிஸை நாங்கள் எதற்காக ஏற்பாடு செய்கிறோம்னு சொன்னால், அது வெறுமனே க கேட்பது மாத்திரம் இருக்கின்றது, பார்ப்பதாக மாத்திரம் இருக்கின்றது. இப்படியான மஜ்லிஸ் வந்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் உட்காரும் பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். எம்மலை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலையும் பற்றி பேசும் பொழுது அந்த இடத்திலே வானவர்கள் நமக்கு நம்ம சூழ்ந்து கொள்கிறார்கள். அவர்களும் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்போ இந்த பாக்கியம் எங்கே கிடைக்கும்? இந்த அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலை பற்றி பேசக்கூடிய இந்த மஜ்லிஸில் உட்காரும்போது தான் கிடைக்கும். இப்படியான உட்கார்ந்து கேட்கும் பொழுது, தேட்டத்தோடு உட்கார்ந்து கேட்கும் பொழுது தான் அதில் மாற்றம் ஏற்படுகின்றது. எனவே இணையதளங்களூடாக நாங்கள் கேட்பது ஒரு அறிவிதியாக நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னும் பல வகையான சவாபுகளை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் இப்படியான மஜ்லிஸ்களை தவறவிடக்கூடாது. அழைப்புக்குள் கொடுக்கப்படும் பொழுது நாங்கள் அவைகளை கலந்து கொள்ள வேண்டும். தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு சந்தர்ப்பமாக இருக்கும். சில நேரங்களில் இந்த மஜ்லிஸில் கலக்காமல் இருப்போம் நினைப்போம், கலந்ததுக்கு பிறகு இதில் இவ்வளவு பெருமதி ஆகிவிட்டதை நினைக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் அதில் ஒரு விளக்கத்தையும் தெளிவையும் தருவான். எனவே அந்த வகையில் இந்த நிகழ்வுக்காக ஜித்தாவிலிருந்து வந்த அழைப்பாளர் ஒரு ஒருவர் நம்முடைய ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆரம்பத்தில் சிற்றுரையாற்றுவார்கள். அதற்கு பிறகு தமிழகத்திலிருந்து வந்திருக்கின்ற நாகூரில் இருக்கின்ற நதீரியா மகளிர் அரபு கல்லூரியுடைய அதிபரும் ஜம்மியத்து தௌஹீதுடைய மாநில குழுவில் ஒருவராக நின்று சேவை செய்கின்ற ஷேக் அப்துல்லா அன்சாரி ஃபிர்தோசி அவர்களும் உரை நிகழ்த்துவார்கள். எனவே எல்லாரும் காதாழ்த்தி கேட்டு நல்ல நீயத்தோடு அமல் செய்கிற நீயத்தோடு இதனை செவிசாய்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் நம்முடைய ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.